குருவடி சரணம் யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் இடையே நீ அன்பான வணக்கங்கள் நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி வரக்கூடிய மே மாதம் தனுர் ராசி தனுர் லக்கு நண்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் நடக்க இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை பார்க்க போகிறோம் இதில் நிறைய கேட்டகரிஸ் வந்துடும் என்னென்ன அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா தனுசு ராசி தனுசு லக்கு நண்பர்களுக்கு கல்வி எப்படி இருக்க போது உடல் ஆரோக்கியம் எப்படி இருக்க போது தொழில் எப்படி இருக்க போது வேலை வாய்ப்புகள் எப்படி இருக்க போது பொருளாதாரம் எப்படி இருக்க போது திருமண வாழ்க்கை மேலும் குழந்தைகள் பற்றிய விஷயங்கள் எல்லாமே தனித்தனியாக டீட்டெயில்டாக பார்த்துருவோம் அதற்கு முன்பு இந்த மாத தூக்கத்தில் என்ன கிரகநிலைகள் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துடலாம் ராசிக்கு இரண்டாம் இடத்துல சந்திர பகவான் ராசிக்கு மூன்றாம் இடத்துல சனி ராசிக்கு நான்காம் இடத்துல செவ்வாய் புதன் ராகு ராசிக்கு ஐந்தாம் இடத்துல சூரியனும் சுக்கரனும் இணைவு ராசிக்கு ஆறாம் இடத்துல குரு ராசிக்கு பத்தாம் இடத்துல கேது ஆமாங்க ராசிக்கு ஆறாம் இடத்துல குரு வந்தாச்சு மே ஒன்னாம் தேதி உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்துலருந்து ஆறாம் இடத்துக்கு குரு பயிற்சி ஆயிட்டார் இன்னைக்கு அடுத்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே மாதம் கடைசி வரைக்கும் அந்த குரு பகவான் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்துல தான் இருக்கக்கூடிய ஒரு சூழல் ஓகே இந்த கிரக நிலைகளில் தான் இந்த அமைப்பு இந்த மாதமானது பிறக்குது இந்த குரு பயிற்சியை பற்றி டீட்டெயில்டாக பலன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம தனியாக ஒரு வீடியோ பதிவு கொடுத்துருக்கோம் ஸோ அதை பார்த்துக்கிடுங்க பன்னெண்டு ராசிக்குமே பதிவு பண்ணியிருக்கோம் முதல்ல கல்வி தனுர் ராசி தனுர் லக் நண்பர்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா இந்த மாத துவக்கத்திலே இரண்டாம் அதிபதி மூன்றாம் பாவத்தில் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு இதற்கு முன்பு இரண்டாம் அதிபதி கூட செவ்வாய் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் இருந்தது செவ்வாய்க்கும் சனி பகவானுக்கும் பகை பகை பெற்ற ஒரு செவ்வாய் இரண்டாம் அதிபதி கூட இருக்கிறதுனால ஆரம்ப கல்வி அப்படிங்கிறது கொஞ்சம் பாதிக்கப்பட்டிருக்கும் குழந்தைகளுக்கு ஏன் இப்ப கல்வியை பத்தி பார்க்குறோம் அப்படின்னா சம்மர் ஹாலிடேஸ் இந்த காலகட்டம்தான் புதுசு புதுசாக குழந்தைகளை எதாவது கற்றுக்கிட வைக்கலாம் எக்ஸ்ட்ரா விஷயங்களெல்லாம் கற்றுக்க வைக்கலாம் யோகா மெடிடேஷன் கராத்தே சிலம்பாட்டம் நீச்சல் கேரம் செஸ் இந்த மாதிரி ஏதாவது அது புதுசாக அவங்களை கற்றுக்க வைக்கலாம் இதில் ஏதோ அவங்களுக்கு எதாவது நாலேஜ் இருக்கா ஐடியா இருக்கா பார்க்கலாம் அப்படின்னு நினைப்போம் இல்லையா ஸோ அதை பேஸ் பண்ணி சொல்லும்போது இரண்டாம் அதிபதி மூன்றில் இருக்கக்கூடிய ஒரு சூழல் நிறைய பிரச்சனைகள் வந்துருச்சு அந்த சனி கூட செவ்வாய் இருக்கும்போது படிப்பில் நிறைய தொந்தரவுகளை கொடுத்துருந்துருக்கும் இனிமேல் அது இல்லைங்க செவ்வாய் பயிற்சியாகி ராசிக்கு நான்காம் இடத்துக்கு போயிடுறாரு சனி எந்த விதமான பாவகிரகங்களுடைய தொடர்பு இல்லாமல் ஃபீஸ்ஃபுல்லாக மூணாம் பாவத்துலேயும் இருக்கு அப்போ படிப்பு ஏதாவது புதுசாக கற்றுக்க வைக்கணும் பிடிக்கணும் அப்படின்னாலும் அவங்களுடைய சுய முயற்சியாகவே அதை செய்வாங்க அதில் பாதிப்பு இல்லை நல்லபடியாக வந்துடும் குழந்தைகளுக்கு இது மேற்கல்வி படிக்கக்கூடிய நபர்கள் அப்படின்னா கவனமாக இருக்கணும் ஏன்னா நாலாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய குரு ராசிக்கு ஆறாம் இடத்துக்கு இந்த மாதத்துல போயிருவாரு கூடவே நான்காம் இடத்துல ஒன்றுக்கும் மேற்பட்ட பாவ கிரகம் செவ்வாய் இருக்குது ராகு இருக்குது கூடவே புதனும் இருக்கார் இந்த செவ்வாய்க்கு புதன் பகை புதனுக்கு ராகு பகை இந்த பகை பெற்ற கிரகங்கள் நான்காம் இடத்துல இருக்கிறதுனால தாயாரனுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனம் வேணும் அவங்களுக்கு அப்பப்ப உடல் தொந்தரவுகள் வந்துட்டு போறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு உங்களுக்குமே உடல் தொந்தரவுகள் வரும் உடல் ஆரோக்கியம் சற்று கீழ் இறங்குவதற்குண்டான வாய்ப்புகள் சொல்கிறது தேவையில்லாத விஷயங்களை போட்டு மனசுக்குள்ள யோசிக்கவே கூடாது எது இயல்பா நடக்குமோ அது கண்டிப்பா நடக்கும் அதை மேனேஜ் பண்ணி கொண்டு போயிட்டா போதுமானது தேவையில்லாத விஷயங்களுக்குள்ள இன்டர்பை ஆகி நிறைய யோசிச்சு மனசை குழப்பிக்க வேண்டாம் பதறாத காரியம் சிதறாது பதறாமல் எந்த ஒரு காரியத்தை எடுத்தாலும் உங்களுக்கு அது வெற்றி உண்டு படிப்பு சம்பந்தமான விஷயங்கள மேல் கல்வி படிக்கக்கூடிய நபர்களில் நிறைய பதட்டம் இதை செய்யலாமா அதை செய்யலாமா அப்படி பண்ணலாம் இப்படி பண்ணலாமான்னு ஒரு பிளான் இல்லாமல் இருந்துட்டு நிறைய குழப்பங்கள் அதில் ஸோ அதில் மட்டும் கொஞ்சம் தெளிவாக இருந்திருக்க வேண்டி இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இப்போதான் ப்ளஸ் டூ முடிச்சுட்டு அடுத்த காலேஜ் இதில் அப்ளிகேஷன் போகலாம் ஆர்ட்ஸை படிக்கலாமா இல்லை இன்ஜினியரிங் படிக்கலாமா இல்லை மெடிக்கல் போகலாமா இல்லை டிப்ளமோ கோர்சஸ் ஏதாவது பண்ணலாமா இந்த மாதிரி ஆக்ஸேஷன்ஸ் எல்லாம் இருந்துகிட்டே இருக்கும் இப்போ இந்த மாதம் சரியாக அனுபவம் வாய்ந்த நபர்களின் பேச்சை கேட்டு அவர்களுடைய கருத்துக்களை கேட்டும் கூடவே உங்களுக்கு உண்டான இன்ட்ரெஸ்ட் எந்த ஃபீல்ட்ல இருக்கு அப்படிங்கிறதையும் பார்த்து கரெக்டாக உங்களுடைய தொழிலை சூஸ் பண்ண வேண்டிய படிப்பை சூஸ் பண்ண வேண்டிய காலகட்டம் ஏன்னா படிப்புல நிறைய ஆக்ஸிலேஷன் இன்னைக்கு காட்டியே தீரும் இதை பண்ணலாமா அதை பண்ணலாமான்னு குழப்பங்களை வந்தே தீரும் கூடவே தாயாருக்கு உடல்நல தொந்தரவுகளை கொடுக்கும் அப்படின்னு சொல்லி கூடவே வண்டி வாகனத்தில் ரொம்ப கவனமா இருக்கணுங்க நிதானம் வேணும் அவசரம் காட்டக்கூடாது ஆனால் இப்போது எங்கிட்ட எல்லா திறமையும் இருக்குது எல்லா வித்தியாங்கிட்ட இருக்குது அப்படின்னு சொல்லி போட்டு வித்தையை துஷ்பிரயோகம் பண்ணக்கூடிய ஒரு சூழல் இப்போ வண்டி ஓட்டுறது வீலிங் பண்ணுறது இந்த வேலைகள்லாம் நடக்கும் ஸோ அதையெல்லாம் தவிர்க்கிறது நல்லது பஸ்ஸில் ஃபுட்பால் அடிக்கிறது இதுகெல்லாம் நடக்கும் இதெல்லாம் பண்ணணுன்ற அந்த இல மனது விரும்பும் இதெல்லாம் உங்களுக்கு ஆகாதோ ராகு அதையெல்லாம் உங்களுக்கு திணிச்சுட்டே இருப்பார் ஏன்னா ஐந்தாம் அதிபதி கூட ராக சேர்ந்துருக்கு மனசு அதெல்லாம் விரும்பும் ஆசைப்படும் கவனமாக இருங்க இதா காதல் விவகாரங்கள் எப்படி இருக்க போகுது அப்படின்னா ஐந்தாம் அதிபதி கூட ராகுங்க என்னதான் ஏழாம் அதிபதி புதனோட ஐந்தாம் ஐந்தாம் அதிபதி செவ்வாய் கூடி இருந்தாலும் அது நல்ல விஷயமா இருந்தாலும் ஆனால் ராகு கூட இருக்கிறதுனால அந்த காதல் சம்பந்தமான விஷயங்களை நிறைய பின்னடைவுல சந்திக்க வேண்டிய ஒரு சூழல் ஒரு திருப்திகரமான ஒரு விஷயமே நடக்காது நம்ம ஒன்று நினைப்போம் நம்மளுடைய காதலனோ காதலையோ அவங்க நம்மளுக்கு ஆப்போசிட்டா திங்க் பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலை உண்டு ஸோ அதை மட்டும் நம்ம சரியா பார்த்து நிதானமாக கையாள வேண்டிய ஒரு சூழ்நிலை உண்டு அப்படிங்கிற சொல்லுது வண்டி வாகனத்துல கவனம் தேவை காதலன் காதலி விஷயத்துக்கு மேல் மேற்கழிவுல கவனமாக இருக்கணும் அப்படிங்கிற சொல்லுது தாயாரனுடைய உடல்நிலையை கொஞ்சம் தொந்தரவுகளை சொல்லுது இது எல்லாம் சரிப்படுத்திக்கிறதுக்கு உண்டான வழியை பாருங்க உங்களுடைய உடல் ஆரோக்கியத்துக்கும் அதிக அக்கறை செலுத்த வேண்டிய ஒரு காலகட்டமாக உள்ளது நீங்கள் உண்ணும் உணவு உங்களுக்கு உடல் ஆரோக்கியத்தை கெடுக்கும் வண்ணம் அமைந்துள்ளதாக காட்டப்படுகிறது ராசி அதிபதி ஆறாம் இடத்துக்கு போயிட்டார் நிறையா ஃபாஸ்ட் ஃபுட்டு இதெல்லாம் சாப்பிட்றணும்னு விருப்பப்படுவீங்க நிறைய சாப்பிடணும் முதல்ல சாப்பிட்றதுக்கு அதிகம் விருப்பப்படுவீங்க இந்த காலகட்டம் அதனால் உடல் தொந்தரவுகள் கட்டாயம் வரும் கவனமாக இருங்க இது இந்த மாதம் மட்டும் கிடையாது இந்த வருஷம் போலவே குரு ஆறாம் பவத்தில் தான் இருக்கிறார் கவனம் அடுத்ததாக பாருங்கள் தொழில் சுயதொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு எப்படி இருக்குன்னா ஆல்ரெடி பத்தில் கேது இருக்குது கேது தொழிலை கெடுக்கணும் அப்படின்னு இல்லை தெளிவாக புரிஞ்சுக்கோங்க கேது உங்களுடைய தொழிலை கெடுக்கவே கெடுக்காது மாறாக இது வரைக்கும் தொழிலில் என்னென்ன விஷயங்கள் உங்களுக்கு தெரியாமல் இருந்ததோ எப்படியெல்லாம் நேக்கு சொலுவிகள்லாம் கற்றுக்கணுமோ அதை எல்லாத்தையும் கற்றுக்க வைக்கும் பொண்ணு இல்லை சிம்பிளாக ஒரு டூ வீலர் ஒரு சைக்கிள் ஓட்டி பழகினா கூட நாலு தடவை கீழே விழுந்தது தான் பழக முடியும் இல்லையா நடக்கிறதுக்கே குழந்தைங்க கீழே விழுந்தோ கீழே விழுந்து தான் பழகுது இல்லையா தொழில் அப்படிங்கிறது நம்மளுடைய முக்கியமான வாழ்க்கை ஆதாரம் ஸோ அதுல புதுசாக கத்துக்கும் போது சில சறுக்குகள் வரத்தான் செய்யும் அந்த சறுக்கல்களை அந்த கேது கொடுத்துட்டு இருந்தார் இந்த மாசமும் அது கொடுப்பார் அப்படின்னு கேட்டா கிடையாது கேதுவுக்கு குருவின் பார்வை கிடைக்கிறது குருவினுடைய சுப பார்வை ஐந்தாம் பார்வை கிடைக்கிறது இனிமேல் அந்த தொழில் சார்ந்த விஷயங்கள் இருந்து வந்த அழுத்தங்கள் படிப்படியாக குறையும் அதில் ஒரு சுமூகமான சூழல் நிலவும் இதுக்கு முன்னாடி எப்படி இருந்தோ இருந்துட்டு போகிறது இனிமேல் அது குறையும் சுமூகமான சூழ்நிலை நிலவும் நிதானமாக உங்களுடைய தொழிலை மிகுந்த கவனத்தோடு ஆர்வத்தோடு செய்வீர்கள் அதில் எந்த மாற்றமும் இல்லை ஆனால் இந்த மாதம் முதல் பத்து நாட்களுக்கு முதல் பத்து நாட்களுக்கு உங்களுடைய பத்தாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய முதல் நீசமாக இருக்குது ராகு கேது கூட சே ராகு செவ்வாய் கூட சேர்ந்து நீசமாக இருக்கு இப்போ முதல் பத்து நாட்களுக்கு தொழில் சம்பந்தமாக எந்த விதமான புது முடிவுகளும் புது மாற்றங்களும் புது முயற்சிகளும் எடுக்காமல் இருக்க வேண்டும் புதுசாக இன்வெஸ்ட்மெண்ட் எதுவும் செய்யக்கூடாது அப்படிங்கிறத மறைமுகமாக அதை சொல்லிக்கிட்டே இருக்கு புதன் பகவான் இப்போ தொழிலில் இன்வெஸ்ட்மெண்ட் நான் சொன்ன மற்ற விஷயங்கள் எல்லாம் செய்யாமல் இருங்க ஃபர்தராக மற்ற எல்லா விஷயமும் உங்களுக்கு பாசிட்டிவாக நடக்க ஆரம்பிச்சிடும் முதல் பத்து நாட்களுக்கு மட்டும் கவனமாக இருக்கணும் அவ்வளோதான் அடுத்து வரக்கூடிய நாட்கள் அந்த புதன் பத்தாம் அதிபதி ஐந்தாம் இடத்துக்கு போவார் ஐந்தாம் இடத்துல பத்தாம் அதிபதி இருக்கிறது அப்படிங்கிறது வந்து மிகப்பெரிய நல்ல விஷயம் நம்மளை நம்ம வளர்ச்சிக்கு கொண்டு வர்றதுக்கு நம்மளுடைய பெயர் புகழ் அந்த நிலைத்து நிற்பதற்குண்டான வேலைகளை அந்த ஐந்து பத்து கிரக சேர்க்கை செய்யும் அந்த அமைப்பு இந்த காலகட்டம் உங்களுக்கு கிடைக்குது கண்டிப்பா அது உங்களுக்கு நல்லதாகவே அமையும் அப்படிங்கிறத மாற்றம் இல்லை ஏன் சார் இதுக்கு முன்னாடி அந்த அஞ்சு பத்து தொடர்பு வரலையா சார் அப்படின்னா வந்தது ஆனா கூட ராகு இருந்தது ராகுுல்ல சூரியன் இருக்கிறார் சுக்கரன் இருக்கிறார் அப்படிங்கும்போது அது கொஞ்சம் பாசிட்டிவான விஷயமா பார்க்கப்படுது அப்படிங்கறத புரிஞ்சுக்கோங்க ஒன்பது பத்துக்கு அதிபதி ஒன்பதாம் அதிபதி சூரியன் பத்தாம் அதிபதி புதன் ரெண்டு பேரும் ராசிக்கு ஐந்தாம் இடத்துல கூடுறது அப்படிங்கறதும் இன்னும் பிரபலமான நல்ல யோகங்களை தான் சொல்லுது கர்ம கர்மாதிபதி யோகம் அப்படிங்கறதும் ஆதித்ய புதாதித்ய யோகம் அப்படிங்கிறதும் சொல்லக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்குது சோ தொழிலில் வேலையில் முதல் பத்து நாட்களுக்கு கொஞ்சம் சிரமம் அதுக்கப்புறம் உங்களுடைய நல்ல நேரம் ஆரம்பிக்க போகுது தொழில் சார்ந்த விஷயங்கள் வேலையில் எப்படி சார் இருக்க போகுது அப்படின்னா வேலை அப்படின்னு சொல்லும்போது நீங்க இதுக்கு முன்னாடி வேலைக்காக நிறைய முயற்சிகள் எடுத்துட்டு வந்தீங்கன்னா இந்த காலகட்டம் இந்த மாதம் உங்களுக்கு வேலை கிடைப்பதற்குண்டான ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தி தரும் ராசி அதிபதி ஆறாம் இடத்துக்கு போயிட்டார் இந்த ராசி அதிபதிக்கு பாவகிரகங்களின் தொடர்பு இருக்கான்னு கேட்டால் பாருங்க ராகுவினுடைய பார்வை கண் கட்டுப்படுத்துதல் மட்டும் பார்வையின்னு சொல்ல முடியாது கட்டுப்படுத்துதல் மட்டும் குருவுக்கு இருக்குது அப்போது வேலை உள்ளூரில் இல்லாமல் வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடு இந்த மாதிரி விஷயங்களை கொஞ்சம் தள்ளி இருந்து ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வேலை கிடைச்சிடும் அமைஞ்சிடும் வேலைக்கு போக ஆரம்பிச்சிடலாம் எதிர்ப்புகள் நம்மளாவே போய் உருவாக்குவோம் கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை இருக்கும் நம்மளாகவே போய் கடன் வாங்குவோம் ஸோ அந்த தேவையில்லாத விஷயங்களுக்கு கடன் வாங்கணும் அப்படிங்கிற எண்ணத்தை மட்டும் விட்டுட்டா போதுமானது செ செய்யக்கூடிய செலவுகளை சுப செலவாக செய்யுங்க பொருளாதாரம் எப்படி இருக்க இது வரைக்கும் ரெண்டாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சனி பகவானோட செவ்வாய் கூடியிருந்தார் பொருளாதாரம் போன மாதம் எல்லாம் ரொம்ப ஏற்றத்தாழ்வுகள் ஒரு நிதானம் இல்லாத ஒரு அமைப்பாக தான் போயிட்டு இருந்தது எதை பண்ணலாம் இது பண்ணக்கூடாது இவ்வளவு பிக்கல் புடுங்களா இருக்குது இவ்வளவு கஷ்டத்தை அந்த பொருளாதார விஷயங்கள்ல நான் இது வரைக்கும் பார்த்ததே இல்லை அப்படிங்கிற அளவுக்குலாம் புலம்பி இருப்பீங்க இந்த மாதம் அப்படி இருக்க போகிறது இல்லை என்ஜாய் மாதம் அப்படி இருக்க போகிறதில்ல ரெண்டாம் அதிபதி மீண்டும் பலமாகறாரு பாவகரங்களுடைய செயற்கை பார்வை தொந்தரவுகள் எதுவும் இல்லாமல் சுகமாக இருக்க போகிறார் ரெண்டாம் இடத்துக்கு குருவினுடைய பார்வையும் கிடைக்க போகுது ஸோ பயப்பட வேண்டாம் வர்றா பொருளாதார முன்னேற்றம் உண்டாகும் கையில் கொஞ்சமாவது சேமிக்க முடியும் உங்களுக்கு அப்படிங்கிறது அந்த குரு பகவானுடைய ஒன்பதாம் பார்வை உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்துக்கு விழுகிறது சொல்லுது ரெண்டாம் அதிபதியும் கூடவே பலமாக இருக்கிறதும் உங்களுக்கு பொருளாதாரத்தை ஸ்ட்ராங் பண்ணி தரக்கூடிய ஒரு அமைப்பு தான் மாற்றமில்லை திருமண வாழ்க்கை மன வாழ்க்கை எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா ஏழாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய புதன் ராகுவோட சேர்ந்திருக்கக்கூடிய ஒரு சூழல் முதல் பத்து நாட்களுக்கு கணவன் மனைவிக்குள்ள தேவையில்லாத கருத்து மோதல்கள் வரும் சண்டை சச்சரவுகள் வரும் அந்த சண்டை சச்சரவுகள் வந்து அதற்கப்புறம் பத்தாம் தேதிக்கு மேல கணவன் மனைவிக்குள்ள ஒரு நல்லது ஒரு அந்யோன்யம் உருவாகக்கூடிய ஒரு சூழல் எனக்கு பிடிச்சத என் ஒய்ஃப் செய்வாங்க எனக்கு பிடிச்சத பார்த்து பார்த்து எங்க வீட்டுக்காரர் எனக்கு வாங்கி கொடுப்பாரு அப்படிங்கிற வார்த்தை கடைசி இருபது நாட்களில் கிடைக்கும் முதல் பத்து நாட்களில் அவரை கண்டாலே ஆகாது அவனை கண்டாலே ஆகாது அப்படிங்கிற ஒரு பின்பம் மாய பின்பம் தோன்றும் ஏன்னா கூட ராகு செவ்வாய் இணைவு புத்தனை அஞ்சாம் பாவத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் கணவன் மனைவிக்குள்ள இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும் கொஞ்சம் அந்யோன்யம் அதிகரிக்கக்கூடிய ஒரு அமைப்பாக மாறும் இது ஒரு நல்ல விஷயமே நல்லது ஒரு பாராட்டுதலுக்கு ஒரு விஷயம் ரெண்டு பேர்த்துக்குள்ளே ஒரு அன்யோன்யம் வந்துருச்சுன்னாவே போதுமே வேற எதுவும் தேவையில்லையே உங்களுடைய வாழ்க்கை துணை குழந்தையின் மீது அதிக பாசத்தை செலுத்தும் உங்களை காட்டிடும் இது ஒரு நல்ல விஷயம் என்ன விட என் குழந்தைய நல்லா பார்த்து ஆண்களுக்கு எப்பவுமே தன்னுடைய குழந்தைய நல்லா தன்னுடைய மனைவி பார்த்துக்கிட்டாலே மனைவி பாத்துக்குவாரு குழந்தைகள் மீது அலாதி பிரியம் ஆண்களுக்கு உண்டு அதை வெளிப்படுத்துவதில்லை சோ தன்னுடைய குழந்தை நல்லா பார்த்துட்டா அவங்க கூட இருந்தாலும் அதில் ஒரு சின்ன ஒரு ஆனந்தம் அவங்களுக்கு இருக்கும் இப்போ இவங்க அவங்க ஆட்டோமேட்டிக்காக நல்லா பார்ப்பாங்க அந்த மாதிரியான ஒரு சூழல் இந்த மாதம் இருபதாம் தேதிக்கு பத்தாம் தேதிக்கு முதல்ல நிலவ போது கடைசி இருபது நாட்கள் நல்ல விஷயமாவே இருக்கு ஏதாவது அதிர்ஷ்டம் இருக்கா சார் அப்படின்னு கேட்டா எட்டாம் அதிபதி சந்திரனாய் போய் உங்களுக்கு பதினொன்றாம் இடத்துல சந்திரன் பயணிக்கும் போது அதாவது இந்த மாதம் சித்திரை நட்சத்திரம் சுவாதி நட்சத்திரம் விசாக நட்சத்திரம் இந்த மூன்று நட்சத்திரங்கள்ல சந்திரன் பயணிக்கும் பயணிக்கும்போது ராசியில் சந்திரன் பயணிக்கும் போது எதிர்பாராத திடீர் அதிர்ஷ்டங்கள் பொருளாதார ரீதியாக கிடைக்கும் பெரிய அளவுக்கு கிடைக்கணும்னா அவங்க தசாபுத்தி ஒத்துழைக்கணும் இல்லை அப்படின்னா கொஞ்சமாவது கிடைக்கும் நிறைய பாசிட்டிவ் நெகட்டிவ் பார்த்துட்டோம் அப்போ நெகட்டிவா பாசிட்டிவாக மாத்திக்கிறதுக்கு என்ன சார் பண்றதுன்னா அருகில் இருக்கக்கூடிய பழமையான சிவாலயங்களுக்கு சென்று சிவனுக்கு ரெண்டு நல்ல நதியும் போட்டு வழிபாடு பண்ணிட்டு வாங்க முடிஞ்சா வில்வம் வெல்வம் வாங்கி கொடுங்க இந்த மாதம் உங்களுக்கு அற்புதமான மாதமாக மாறும் மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும்னு சொல்லி எல்லாம் பரம்பூரில் பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவு முடிச்சுக்கிறேன் நன்றி நண்பர்களே நன்றி வாழ்களமுடன் திருச்சிற்றம்பலம்